தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் அறுபத்தி எட்டு இருபத்தி எட்டு. உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவன் சர்வ வல்லவர். அவர் நமக்கு கேடகமாக மகாபிரிய பலனுமாயிருக்கிறார். உன்னதமானவரின் பலம் நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. அவரை நோக்கி கூப்பிடும்போது, அவரை நோக்கி கெஞ்சி கதறும்போது மறு உத்தரவு அருள் செய்ய வல்லவராக இருக்கிறார். உன்னதர் இயேசுவின் பலம் நமக்கு வேண்டும். இயேசுவின் பக்க பலத்தில் நாம் வாழும்போது எதுவும் நம்மை அசைக்க முடியாது. இயேசுவை கோட்டையாக, அரணாக, பக்கபலமாக வைத்தால் போதும், நாம் எதற்கும் அஞ்ச தேவையே இல்லை. அந்த ஆவியானவரின் உன்னத பலம் இன்று காலை வேளையிலே அனைவர் மேலே நிழலிடுவதாக. உன்னத பலம் ஒவ்வொருவரும் நிரப்புவதாக. பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தில் கர்த்தருடைய உன்னத பலத்தை. நம்முடைய தேவன் நமக்கு உன்னத பலத்தை கட்டளையிட்டு விட்டார். அந்த உன்னத பலம் இந்நாளில் நம்மை நிரப்பினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். ஆமென்.